இன்னைக்கு சாமி தோப்பு ஐயா வைகுண்டரை பார்க்க போகிறோம். அந்த விழாவை தான் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. வாங்க போகலாம் வீடியோக்குள்ள.
இந்த வீடியோ பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
கிளம்பியாச்சு.
கதவு
கதவை கேட்டை பூட்டாமல் வந்துட்டேன், பூட்டிட்டு வரேன்.
சைக்கிள் பிடிச்சு போறாங்க.
அப்படியா? வா வாங்க, தெரியுதா? நாங்களாம் நண்பர்களே, கிழக்கு வாசல் வந்துட்டோம். இதுதான் மெயின் வாசல், கிழக்கு வாசல்னு சொல்லுவாங்க. கிழக்கு வாசல் வந்தாச்சு. ஐயா துணை மேலே எழுதியிருக்காங்க. இப்படி தான் நம்ம கிழக்கு வாசல் வழியாக உள்ளே போவாங்க. ஆனால் இப்போ போகக்கூடாது. நம்ம நம்ம முதல்ல முத்திரி கிணறு போகணும். அதாவது ஐயாவோட ஐயா வைகுண்டர் இருக்கும்போது அவரால் உருவாக்கப்பட்ட முத்திரி கிணறு, அதாவது சமத்துவ கிணறுன்னு சொல்லுவாங்க. அந்த கிணத்துக்கு போயிட்டு வந்ததும் நம்ம இங்கெல்லாம் வரணும். அதுதான் இங்கே உள்ள ஆகம விதி. ஸோ நம்ம இப்போ முத்திரி கிணத்தை நோக்கி பயணப்படுவோமா? இப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். கொஞ்சம் அந்த ரோடு சைடு அந்த அந்த மேற்கு வாசல் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு ரோடு அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம போவோம். அந்த ரோட்லேருந்து ரைட் எடுக்கணும் சொல்லி தரோம் உங்களுக்கு. இப்போ இது வந்து வடக்கு வாசல்னு சொல்லுவாங்க. வடக்கு வாசல் பக்கம் வந்தாச்சு. வடக்கு வாசல் வந்து ஐயா தவம் பண்ண இடம், ஆறு வருஷம் தவம் பண்ணார் இல்லையா, அந்த இடம் தான் வடக்கு வாசல். நிறைய தர்மங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அவல், பொரி, பூந்தி, பழம் எல்லாம் தர்மம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வடக்கு வாசல். ஃபஸ்ட்டு முத்திரிகுணம் போயிட்டு இங்கே தான் வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அங்கே மெயின் பள்ளி அறைக்கு போகணும். இப்போ இங்கே எல்லாம் இந்த தர்மம் கொடுக்குறாங்க, அவல் தர்மம் கொடுக்குறாங்க எல்லா மக்களுக்கும். இந்த ஐயா சொன்னது எல்லாருக்கும் முடிஞ்சவங்க முடியாதவங்களுக்கு தர்மம் பண்ணலாம், இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுக்குறது தர்மம். அதுவும் தர்மம் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பண்ணணும், எந்த பிரதிபலனும் இல்லாத பண்ணுறது தான் தர்மம்னு சொல்லுவாங்க. நம்ம எதாவது எதிர்பார்த்து பண்ணக்கூடாது, நம்மளால் முடிஞ்சதை தர்மம் பண்ணலாம். அந்த பண்டாரங்களெல்லாம் உட்காந்துருக்காங்க, இவங்களுக்கு நமக்கு முடிஞ்ச தர்மங்கள் நம்ம பண்ணலாம். ஐயா இருக்கும்போது இதெல்லாம் அவர் சொல்லி வச்சது. தர்மம், அன்ன தர்மம் பண்ணலாம். இந்த மாதிரி பண்டாரங்களுக்கு ஏதாவது முடிஞ்ச உதவி, காசோ பணமோ துணியோ எதுவோ நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கலாம். அதுதான் ஐயா சொன்ன வார்த்தைகள். இங்கேயும் நம்ம ஏகதேசம் முத்திரி கிணறு வந்தாச்சு. இதுதான் முத்திரி கிணறுன்னு சொல்லுவாங்க. ஐயா ஐயாவோட புண்ணிய தீர் தீர்த்தம். இது ஒரு அன்னி ஐயாவோட புண்ணிய தீர்த்தம், ஒரு மருந்து மாதிரி. நமக்கு என்ன நோய் இருந்தாலும் ஐயாவை நினச்சி இதை குளித்து அதையும் அதே நீரையும் குடிக்கவும் செய்யணும். அஞ்சு வாளி குளிப்பாங்க எல்லோரும். அஞ்சு வாளி தலையில் ஊற்றணும். அப்புறம் அதை இன்னொரு வாளி கோவாரி நமக்கு அஞ்சு அஞ்சு வாட்டி கையில் அப்படி பிடிக்கணும். அது நல்ல ஒரு மருந்து மாதிரி. நம்ம ஐயாவிட்ட வேண்டி அதை குடித்தா நமக்கிட்ட எந்த நோயாக இருந்தாலும் சரியாகும். அந்தளவுக்கு அது மருந்து மாதிரி. இந்த முத்திரை கிணத்துல தண்ணி எந்த காலத்துலேயும் வற்றினது கிடையாது. கங்கை நீர் ஊற்று மாதிரி ஊறிக்கிட்டே தான் இருக்குது. அது பெரிய அதிசயம் இது. இந்த முத்திரி கிணத்துல தண்ணி எந்த காலத்துலேயும் வற்றினது கிடையாது. எந்த வரியிலையும் தண்ணி ஊறிக்கிட்டே தான் இருக்குது. எவ்வளோ மக்கள் குளித்தாலும் தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். பெரிய ஒரு அதிசயம். பாருங்கள் எப்படி தண்ணியை பாருங்கள் எப்படி இறைக்கிறாங்க. அருமையாக இருக்குது பாருங்கள் தண்ணி. சரி, குளிச்சுட்டு அஞ்சு வாட்டி முத்திரி கிணத்தையும் சுற்றி கும்பிடணும். சுற்றி கும்பிட்டுட்டு நேரா நம்ம வடக்கு வாசல் தான் ஃபஸ்ட்டு போகணும். அந்த ஈர துணியோடு தான் நம்ம போகணும். வேறு ட்ரெஸ் மாற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த காவி டவலும் காவி சாரம் கொடுத்துருக்கோம்ல, அதே இதில் குளிச்சுட்டு தலை தவத்திட்டு அதே ட்ரெஸ்ஸோடு தான் நம்ம அங்கே போகணுமே. போகிற வழியில் நம்ம பண்டாரங்களுக்கு தர்மங்கள் பண்ணலாம், தானங்கள் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். உங்களுக்கு முடிஞ்சதை பண்ணலாம். அதெல்லாம் ஒரு புண்ணிய கணக்கு. உங்களுக்கு புண்ணிய கணக்கு தொடங்கணும்னா தர்மங்கள் பண்ணுங்கள். இங்கேயும் வடக்கு வாசலில் உள்ள தர்மங்கள் இங்கேயும் கொண்டு கொடுத்துட்ருக்காங்க போல். மக்கள் அந்த பண்டாரங்களுக்கெல்லாம் கொண்டு கொடுக்குறாங்க. மோர், பழம், அவல் போன்ற தர்ம வகைகள் பண்டங்களை கொடுக்குறாங்க. நான் இருக்காங்க தர்மத்துக்கு நிறையா பண்டாரங்கள் இருக்காங்க. நம்ம முடிஞ்ச உதவி செய்யலாம்.
வடக்கு வாசல் பக்கத்தில் வந்தாச்சு. இதுதான் வடக்கு வாசல் ஐயா தவம் பண்ண இடம். அவர் தவம் பண்ண இடத்துல அப்படியே பீடம் மாதிரி அமைச்சிருக்காங்க. இதுலேயும் நம்ம அஞ்சு சுற்று சுற்றலாம், ஏழு சுற்று, பதினொன்று சுற்று, உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சுற்று சுற்றலாம். எல்லாம் அஞ்சு ஏழு ஒம்பது அந்த ஒற்றைப்படையில் சுற்றணும். அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படி எத்தனை முறை வேணும் நீங்கள் சுற்றலாம். திருநாமம் திருமண் வச்சுருக்காங்க, அதை எடுத்து நம்ம நெற்றியில் போடணும். எங்கள் எங்கள் உடம்பு வலி எதாக இருந்தாலும் நோயாக இருந்தாலும் சரியாகும். வாயிலையும் கொஞ்சம் சாப்பிட்லாம், எந்த நோயாக இருந்தாலும் சரியாகும். நிறைய பேருக்கு இந்த வடக்கு வாசல் நிறைய நோய்கள் சரியாகி போயிருக்காங்க. வடக்கு வாசல் சுற்றியாச்சு, அஞ்சு சுற்றி சுற்றணும். சுற்றிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்தால கொஞ்சம் ஐயா நாமத்தை சொல்லுவாங்க எல்லோரும். நானும் அதில் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன் பாருங்கள். பின்னாடி வடக்கு வாசல் கோபுரம் பார்த்துருப்பீங்க, பெரிய கோபுரம் இடையில பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்து கோபுரம் பார்க்குறதுக்கு. இப்போ ஏதோ வேலை நடந்துட்டு நினைக்கிறேன் கோபுரம். அப்புறம் அன்ன தர்மமும், அன்ன தர்மம் இல்லை, அந்த இது அவல் தர்மம் வாங்கியிருந்தோம். பையன் வாங்கினான் பை. அதில் அவல், கருப்பட்டி, சுக்கு கருப்பட்டி, அப்புறம் பழம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க. அந்த அவங்க அதில் இந்த பூந்தியை தான் சாப்பிடுவாங்க, மீதியெல்லாம் அப்படியே வச்சுருவாங்க. எல்லோரும் அந்த இனிப்பான ஐட்டம் மட்டும் இப்போ உள்ள பிள்ளைங்களாம் சாப்பிட, அந்த அவல் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அவல் தான் நல்ல சத்தான ஐட்டம். அதை சாப்பிடாம அந்த பூந்தியை சாப்பிட்றாங்க. சொன்னால் கேட்க மாட்டாங்க. கிழக்கு வாசல் வந்தாச்சு. இந்த மெயின் வாசல். இங்கே தான் ஐயாவோட பள்ளி அறை. கொடிமரம், கொடிமரம் அஞ்சு வாட்டி சுற்றுவாங்க. அஞ்சு வாட்டி சுற்றி நம்ம போனோடனே நட திறந்துருந்தாங்க. உடனே நட திறந்தாங்க. ஸோ நம்ம ஐயாவை தரிசனம் பண்ணணும். ஏன்னா அதுக்கப்புறம் நட திறந்து அப்புறம் உச்சி படிப்பு நடக்கும். ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் உச்சி படிப்பு முடிஞ்சு. அதுக்கப்புறம் தான் எல்லாரையும் உள்ளே போய் சுற்ற விடுவாங்க. இப்போ பள்ளியறை திறந்து ஐயா காட்சி தந்துட்டுருக்காரு. இப்போ எல்லோரும் ஐயாவை மனம் உருக வேண்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் எல்லாருமே. நானுமே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, தெளிவாக எடுக்க முடியலை, ஆனால் ரொம்ப கூட்டம். ஏதோ முடிஞ்சதை எடுத்திருக்கேன் பாருங்கள். ஐயாவோட பள்ளி அறையிலிருந்து காட்சி கொடுக்குறாரு. இனி இந்த இது முடிஞ்ச அப்புறம் அப்புறம் வந்து ஐயாவுக்கு உச்சி படிப்பாங்க. உச்சி படித்து முடிச்சுட்டு தான் சுற்ற விடுவாங்க. இப்போ அடுத்து நாமம் எல்லாம் கொடுப்பாங்க. நாமத்தான் எல்லாருக்கும் போடுறாங்க பாருங்கள். உச்சி படிக்கு முன்னாடி நாமம் போட்டு விடுவாங்க, எல்லாருக்கும் நாமம் போடுறாங்க. நானுமே நாமம் வாங்கினேன்.
நாமத்தை வாங்கிட்டு நம்மளும் உச்சி படிப்புக்கு இருந்தோம். உச்சி படிப்பில் எல்லா மக்களும் இருந்து உச்சி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் இங்கே இருந்தேன். ஞாயிற்றுக்கிழமான நல்ல கூட்டமாக இருந்துச்சு. நிறைய இடம் அங்கங்கே எல்லாருமே இருந்தாங்க. இருந்து உச்சி படித்தோம். உச்சி படிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. எங்கன்னா தர்மத்துக்கு கிளம்பியாச்சு. தர்மம் வாங்கிறதுக்கு தவணப்பால்னு ஒன்று கொடுப்பாங்க. அதை வாங்குறதுக்கு க்யூவில் போய் நின்னாச்சு. அது வந்து உச்சி படிப்பு ஐயாவுக்கு புதிச்ச தவணைப்பால் கொடுப்பாங்க. இது ஐயா இருக்க காலத்திலே அவர் பண்ணினது மருந்து மாதிரி. அதை வாங்கி குடித்தவங்க நோயெல்லாம் தீர்த்துருக்காங்க. நானுமே க்யூவில் நின்று இது வாங்குறது வழக்கம். தவணைப்பால் கஞ்சி மாதிரி தேங்காய் எல்லாம் போட்டு பண்ணியிருப்பாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஐயா இருக்கும்போது பண்ணது அப்படியே இன்னும் அது ஃபாலோ பண்ணி இன்னும் அந்த தர்மம் கொடுத்துட்ருக்காங்க. நானுமே வாளியை வச்சு வாங்கியாச்சு. வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி அங்கே உங்களுக்கு நான் இன்னொன்று சொல்லணும். இங்கே வடக்கு வாசலில் அன்னமும் கொடுக்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமைனா இங்கே சாமி தோப்பில் எல்லா மக்களுக்கும் ஐயா அன்னம் அளந்துருவார். எல்லா எல்லா மக்களுக்கும் பண்டாரங்கள் மக்கள் எல்லாருக்கும் ஐயா வயலார அன்னம் அளக்கிறாரு. சரி, ஓகே மக்களை, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய், சி you.